ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to My Wings channel. இன்னைக்கு வீடியோவில் திருக்குறளின் அதிகாரம் 3ஆன நீத்தார் பெருமை தான் பார்க்க போகிறோம். திருக்குறள் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை. குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இந்த குறளுக்கான விளக்கம், ஆசைகளை துறந்து ஒழுக்கத்தில் நிலையாய் நின்றவர்களின் பெருமையே சிறந்தது என்று நூல்கள் கூறுகின்றன. குறள் 22. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இந்த குறளுக்கான விளக்கம், இந்த உலகில் இதுவரை பிறந்து இறந்தவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட முடியாது. அதுபோலதான் ஆசைகளை துறந்து ஒழுக்கத்தை மேற்கொண்டவர்களின் பெருமையை அளவிட முடியாது. குறள் 23. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இந்த குறளுக்கான விளக்கம், நன்மை தீமை இந்த இரண்டின் கூறுகளை ஆராய்ந்து இவ்வுலகில் நன்மையை மேற்கொண்டவரின் பெருமையே மிக உயர்ந்ததாகும். குறள் 24. உரன் என்னும் தோட்டியான் ஓர் ஐந்தும் காப்பான் வரன் என்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த குறளுக்கான விளக்கம், அறிவை கொண்டு ஐம்புலன் ஆசைகளையும் அடக்கி ஆள்பவன் துறவு என்னும் நிலத்திற்கு சிறந்த விதையாவான்.
குறள் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலும் கரி.
இந்த குறளுக்கான விளக்கம், ஐம்பொறிகளின் ஆசைகளை ஒழித்தவனுடைய வலிமைக்கு சான்றாக விளங்குவது வானுலகத்தின் தலைவனாகிய இந்திரனே. குறள் 26. செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இந்த குறளுக்கான விளக்கம், நல்ல அரிய செயல்களை செய்பவர்கள் பெரியோர் என்றும் அவ்வாறு அரிய செயல்களை செய்ய இயலாதோர் சிறியோர் என்றும் அழைக்கப்படுவர். குறள் 27. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த குறளுக்கான விளக்கம், சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று கூறப்படுகின்ற ஐம்புலன்களின் வகைகளையும் ஆராய்ந்து அவற்றை அடக்கி ஆளும் திறன் கொண்டவனையே உலகம் போற்றும். குறள் 28. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
இந்த குறளுக்கான விளக்கம், சான்றோர்களின் பெருமையை இந்த உலகில் அழியாமல் நிலைத்து நிற்கும் அறவழி நூல்களே எடுத்துக்காட்டும். குறள் 29. குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. இந்த குறளுக்கான விளக்கம், நல்ல பண்புகளை உடைய பெரியோர்கள் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்களின் மனதில் சிறிது நேரம் கூட நிலைத்து நிற்காது. குறள் 30. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இந்த குறளுக்கான விளக்கம், எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டு அன்பு செலுத்தி வாழ்பவரே அறவோர். அவர்களே அந்தணர் என அழைக்கப்படுவர். இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.